நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மிம்பரில் வருகின்ற போது ஆமீன் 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 என்று 3 தரம் சொல்லுகிறார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாற்றமாக 3 முறை ஆமீன் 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 என்று சொல்லுகிறீர்களே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் மிம்பரில் வருகின்ற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து 3 துஆக்கள் கேட்டார்கள், அதற்கு நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று சொல்லிவிட்டு அந்த 3 துஆக்களையும் சொல்கிறார்கள். அதில் ஒன்று, ரகீம அன்ஃபு ரஜுலின் தஹல அலைஹி ரமதான் ஃபன்சலஹ கப்ல அன் யுக்ஃபர லஹ். யார் ரமலான் மாதத்தை அடைந்து அந்த ரமலான் மாதத்தை பயன்படுத்தி அவர் தன்னுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் சொல்லி இரவு நேரங்களில் அழுது மன்றாடி தஹஜ்ஜத் வழிகளிலே இஸ்திக்ஃபார் செய்து அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு முன்னால் ரமலான் அவரை கடந்து போய்விட்டதோ, அதாவது ரமலான் கடந்து போவதற்கு முன்னால் அவர்களுடைய பாவங்கள், யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவர் நாசமாகட்டும், அவர் அல்லாஹுடைய அருளிலிருந்து தூரமாகட்டும் என்று சொன்னார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே பதிலளிக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதத்தின் நடுப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே ரமலான் முடிவதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். தஹஜ்ஜத் வேளைகளில் எழும்ப வேண்டும். அல்லாஹ்விடம் அழுது மன்றாட வேண்டும். எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எமது பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் ரமலான் எங்களை கடந்து செல்வதற்கு எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.